AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நியூமராலஜிஸ்ட் திரு SharvaRaksan MRS அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா. AstroTamizha பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள்.
நீங்கள் நியூமராலஜியில் வந்து பெரிய ஜாம்பவான் அப்படின்னு கேள்விப்பட்டோம். நியூமராலஜியில் வந்து நிறைய கேள்விகள் இருக்குது, அதற்கான விடையை வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லணும்.
கண்டிப்பாம்மா.
ஒரு கிரகம் வந்து ஒரு மனிதனோட வாழ்க்கையை வந்து பாதிக்கும் சார்.
ஒவ்வொருத்தருக்கும் வந்து குடும்ப வாழ்க்கையும் ஆரோக்கியம் சொல்லி சொன்னேன். இந்த வகையில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பாதிப்புகளை உண்டாக்கும். யாராச்சும் பிரபலங்கள் பார்த்து உங்களுக்கு தெரிஞ்ச முகங்களாக பார்த்து உதாரணங்கள் சொல்லலாம்னு சொல்லி பார்த்தா அது எல்லாரையும் சொல்ல முடியல. தனியாக ஒரு ரூமில் உட்காந்து பேசுகிறது வேறு, சேனலில் உட்காந்து பேசுகிறது வேறு. ஆனால் கண்டிப்பாக வந்து ஒரு கிரகத்துக்கும் மனுஷனோட வாழ்க்கைக்கும் கேரக்டருக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் சொல்கிறேன். இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டே இருக்கும்போது எதிர்பாராமல் ஏதோ ஒரு வண்டியில் இடிச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கிறேங்க. இப்போ என்னோடய பேர் நான் எப்படி வச்சுருக்கேன்னா, ஒரு உதாரணத்துக்காக எதுக்கு அவரோட பார்த்து போப்பா அப்படி சொல்லிட்டு போயிடுவேன். இதுதான் என்னோடய கிரகத்தோட தன்மை. இதே இடி வந்து அவர் வேறு ஒருத்தர்கிட்ட போய் இடிச்சாருன்னா, டே உனக்கு கண்ணு தெரியலையான்னு சொல்லி கேட்பான். இன்னொருத்தர் வந்து இறங்கி அடிக்கவே வந்துடுவார். ஒரு ஆக்சிடென்ட் சொல்கிறது வந்து யாரும் பிளான் பண்ணி பண்ணுறது இல்லை, எதிர்பார்க்காம நடக்கிற ஒரு அசம்பாவிதம் அது. நல்ல கிரகம் இருக்கிறவங்க, நல்ல கிரகம் வந்து பேரில் இருக்கிறவங்க வந்து தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து விலகி போய் அவனுடைய வேலையை பார்க்க போயிடுவாங்க. சரியில்லாத கிரகம் உள்ளவங்க ஷார்ட் டெம்பர் ஆகி அடித்து பிடிச்சி மண்டை உடச்சிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை ஆஸ்பத்திரியிலையோ போய் உட்காந்துருவாங்க. ஸோ ஒரு மனுஷனுடைய வாய் வார்த்தைகளையும் முடிவு பண்ணுறது, அவருடைய கேரக்டரையும் முடிவு பண்ணுறது எல்லாமே கிரகங்கள் தான். அந்த அளவுக்கு கிரகத்துக்கு வந்து சக்தி இருக்குது.
இப்போ நிறைய பேர் வந்து ஃபோன் நம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணும்போது வந்து அவங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இது வந்து Numerology படி எப்படி சார் ஃபோன் நம்பர்ஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறது?
இன்றைக்கி இதுதாம்மா பெரிய பிஸ்னஸ்மா. ஃபோன் நம்பராக இருக்கட்டும், வெஹிக்கிள் நம்பராக இருக்கட்டும், இதுதான் ரொம்ப பெரிய பிஸ்னஸாக நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த காலத்துலலாம் நம்ம எல்லாம் நம்பர் எடுக்கும்போது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஃபேன்சி நம்பர் அப்படியே சும்மாவே கிடைக்கும். வண்டி நம்பராக இருந்தாலும் சரி தான், 50 லட்ச ரூபா கொடுத்து வண்டி எடுத்தால் கூட ஒரு 3000 5000 கொடுத்தா போதும். இன்றைக்கெல்லாம் இது ஒரு பெரிய கேம்பிளிங் போல் ஆயிடுச்சு. அந்தளவுக்கு வந்து மக்களுக்கு நம்பிக்கை இருக்குது, அதில் வந்து நெசமாகவே வைப்ரேஷன் இருக்குது. அதுக்காக தான் அது அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஒருத்தருக்கு நம்ம வந்து கன்சல்டிங் பண்ணும்போதே வந்து அவங்க பிறந்த தேதிக்கு எது லக்கி நம்பர் சொல்லி கண்டுபிடிச்சு எல்லா லக்கி நம்பர்லையும் ஃபோன் நம்பர் எடுக்க சொல்லி சொல்லவே மாட்டோம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு 3 லக்கி நம்பர் வருதுன்னா அதில் பர்டிகுலராக அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து வந்து இந்த நம்பர் செலக்ட் பண்ணிக்கிறங்கன்னு சொல்லி சொல்லுவோம். தொழிலோட நேச்சர் பொறுத்து கூட ஃபோன் நம்பர் செலக்ட் பண்ணணும். அதாவது தொழிலில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு தொழில் நிறுவனத்துக்கு பேர் வைக்கணுன்னா கூட உடனே எல்லாம் நீங்கள் வந்த உடனே எனக்கு ஒரு பேர் வச்சு கொடுங்கன்னா திருப்பதி ஸ்டோர், முருகன் ஸ்டோர்லாம் வச்சு கொடுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. ஒரு பேர் வைக்கிறதுக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டி ப்ரொசீஜர்லாம் இருக்குது. முதல் வந்து ஒருத்தர் வர்றான்னா உங்கள் நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ் என்ன, நீங்கள் வந்து ப்ரொடக்ஷன் சம்மந்தம் பண்ணுறீங்களா, இல்லை சேல்ஸா, மார்க்கெட்டிங்கா, இல்லை டோர் டெலிவரியா, நீங்கள் இருக்கிற இடத்துல கஸ்டமர் வரணுமா, கஸ்டமர் இடத்துல நீங்கள் பார்சல் கொண்டு போய் கொடுக்கணுமா, உங்கள் பிஸ்னஸ் வந்து உங்கள் ஏரியாவில் மட்டும் ஓடினா போதுமா, ஊர் விட்டு ஊர் பண்ணணும், நாடு தாண்டி நாடு பண்ணணும், இந்த மாதிரிலாம் வந்து அவங்க கேதர் பண்ணுறதுக்கே ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் ஆகும். அதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் ஒரு பிஸ்னஸ் நேம் செலக்ட் பண்ணுவோம். ஒரு பிஸ்னஸ் நேம் வச்சுக்கிட்டோம்னா நம்ம எங்கேயும் போய் அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்கணும்னு சொல்லி ஆர்டர் வாங்கணும்னு சொல்லி அவசியமே இல்லை. உட்கார்ந்த இடத்துல வந்து ஆர்டர் கொண்டு வர முடியும். அதுக்கு பேர் வந்து ஜனவசியத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் சொல்லி இருக்குது. அது வந்து அந்த பர்டிகுலர் கிளைண்ட்டு பிறந்த தேதிக்கு அது பொருந்தணும். ஸோ நம்மளை தேடிட்டு வர்றாப்புல பண்ணணும்னா பண்ணணும், இல்லை நம்ம டோருக்கே போய் விநியோகம் பண்ணுறோம்னா அதுக்கு வேறு மாதிரி ஒரு வைப்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்து தான் ஒருத்தரோட ஒரு கம்பெனிக்கு வந்து நேம் செலக்ட் பண்ணுறது. கம்பெனி நேம் வந்து அந்த மாதிரி செலக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி ஃபோன் நம்பர் வந்து பொதுவாக ஒரு உதாரணத்துக்கு ஒரு 6ஆம் நம்பர் ராசின்னு சொல்லி ஒருத்தர் கொடுக்குறோம்னா 6ஆம் நம்பர் எது வச்சாலும் அவருக்கு நல்லா இருக்கும், அது டவுட்டே இல்லை. ஆனால் அந்த 6ஆம் நம்பர் வந்து அந்த கொடுக்குற 10 டிஜிட்டில் வந்து எந்த நம்பர் எங்கே வந்தால் எது அதிகமாக வைப்ரேஷன் இருக்குன்னு சொல்லி கூட கணக்கு இருக்குது. எந்த நம்பரில் ஆரம்பித்து எந்த நம்பர் முடியணும், எந்த நம்பர் பக்கத்தில் எந்த நம்பர் வரணும், ஒரு ஹாரோஸ்கோப்பில் வந்து ஒவ்வொரு கட்டத்துலேயும் உட்கார கிரகத்தை பொறுத்து எப்படி பலன் மாறுபடுதோ அதே மாதிரி ஃபோன் நம்பரில் 9க்கு பக்கத்தில் 7 வந்தால் எப்படி இருக்கும், 7 பக்கத்தில் 6 வந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் கணக்கு பார்த்து தான் கொடுப்போம். அது எல்லாமே நம்ம கைடன்ஸ் பண்ணி தான் ஃபைனல் பண்ணுவோம். அது கன்சல்டிங் அப்போ தான் முடிப்போம். அது
இப்போ ஃபோன் நம்பர் பற்றி சொன்னீங்க. இதுவே வந்து வெஹிக்கல் நம்பர்ஸ் வந்து நீங்கள் ஃபேன்சி நம்பர்ஸ் எல்லாம் கேட்குறாங்க பண்ணுறாங்க அப்படின்னலாம் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பண்ணி அந்த வெஹிக்கல்ஸ் வாங்கி அந்த நம்பர் வந்தாலும் கூட அந்த ஃப்யூச்சரில் வந்து அந்த வண்டியை வந்து யூஸ் பண்ண முடியாமல் போகிற சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வருது இல்லைங்களா? அதுக்கு என்ன பண்ணணும் சார்?
இல்லை, வண்டி நம்பர் எடுக்கிறது சொல்லி ப்ரொசீஜர் இருக்குது. ஒருத்தர் வண்டி எடுக்கிறாருன்னா முதல் நம்ம என்ன கேட்போம்னா, என்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் போகிறீங்கன்னு சொல்லி கேட்போம். ரிஜிஸ்ட்ரேஷன் போகிற அன்னைக்கு வந்து அந்த முன்னாடி சீரியல் இருக்கும். தமிழ்நாடுனா டிஎன் போட்டு 64 ஏபின்னு சொல்லி சீரியல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் நம்பர் வரும். அப்படி வரும்போது இன்றைக்கி என்ன சீரியல் ஓடுது, எந்த நம்பர்லேருந்து எந்த நம்பர் வரைக்கும் உங்களுக்கு அலாட் பண்ணியிருக்காங்க, ஒரு 1000 நம்பர் கொடுப்பாங்க. அதில் அந்த அலாட் பண்ண நம்பரில் வந்து நம்மளோட கிளைண்ட்டோட டேட் ஆஃப் பர்த்து, அதாவது யார் பேரில் வண்டி வாங்குறாங்கன்னு சொல்கிறது முக்கியமே இல்லை. யார் வண்டி ஓட்டுறாங்களோ அவங்களோட பிறந்த தேதிக்கு வைப்ரேஷனுக்கு தான் எப்போவுமே பார்க்கணும். அம்மா பேரில் வாங்கிட்டு நம்ம ஓட்டினோம்னா அம்மாவுக்கு அந்த வைப்ரேஷன் வரப்போதில்லை, நம்ம தான் ஓட்ட போகிறோம், நம்ம வைப்ரேஷனாக அதுக்கு வேலை பார்க்க போகுது. சார் யார் வாங்குறாங்களோ அவங்களோட டேட் ஆஃப் பர்த் பொறுத்து சீரியல் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி மொதல் பார்ப்போம். அதுக்கப்புறம் சீரியல் குறையில் இருந்ததுன்னா அதை சரி பண்ணுறதுக்காக நம்பரில் சரி பண்ணுவோம். அது சரி பண்ணி ஒரு 8-10 நம்பர் செலக்ட் பண்ணி கொடுப்போம். அதிலிருந்து அவங்க எடுத்துக்குவாங்க. கண்டிப்பாக வந்து பிரமாதமாக இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சில பேருக்கு வந்து நம்பரே அமையாது, நம்ம எதிர்பார்த்த சீரியல் நம்பர் வராது. எப்படி நம்பர் செலக்ட் பண்ணாலும் சீரியல் நம்பர் வந்து அஃபெக்ட் பண்ணுறாப்புல இருக்கும். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவோம்னா, நம்மளால் வந்து இல்லை சில பேர் செகண்ட் ஹேண்ட் வண்டி கூட எடுப்பாங்க. அப்படி எடுக்கிறப்ப வந்து அந்த நம்பர் சுமாராக கூட இருக்கும். அப்படி வர்றப்ப வந்து அதுக்கு பரிகாரம் இருக்குது. எதுவுமே பண்ண தேவையில்லை. காருக்கு வந்து ஒரு நல்ல பேராக கொடுத்துருவோம்.
கார் முன்னாடி ஃப்ரண்டில் வந்து போகிறப்ப ஒரு நல்ல பேர் கொடுத்துட்டோன்னா, உங்கள் வண்டி எதுன்னு சொல்லி கேட்டால் இந்த மாதிரி ராயல் ரொமான்டிக் சொல்லி போட்டிருக்குன்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம எந்த பேர் ப்ரொனன்சியேஷன் பண்ணுறோமோ அந்த வைப்ரேஷன் தான் நம்மளுக்கு வந்து வைப்ரேஷனாக ரிஃப்ளெக்ட் பண்ணாது. ஸோ சரியில்லாத நம்பர் இருந்தால் கூட கவலைப்பட தேவையே இல்லை, பேர் மூலமாக சரி பண்ண முடியும்.
இப்போ ஒருத்தர் பேரில் வந்து வண்டி வாங்கி நம்ம ஓட்டுறோம் அப்படின்னா அது ப்ராப்ளம்னு சொன்னீங்க. இதே மாதிரி டிரைவர்ஸ் வச்சுருப்பாங்க இல்லைங்களா? இப்போ பெரிய பெரிய ஆட்களெல்லாம் டிரைவர்ஸ் வச்சுருப்பாங்க, அவங்களாம் வந்து என்ன மாதிரி பண்ண?
வண்டி ஓட்டுறதுனா ஓட்டுறது மட்டுமே இல்லை, என்னுடைய பர்சனல் கார் சொல்லி நான் கொண்டு போகிறேன்ல, நான் ஓட்டினாலும் சரி பக்கத்தில் உட்காந்துட்டு போனாலும் சரி, இது ரெண்டாவது பிரச்சனை. அது என்னோடய வண்டி, நான் ட்ராவல் பண்ணுற வண்டி, அது டூ வீலரோ ஃபோர் வீலரோ எது வேணாலும் இருக்கட்டும், அது வந்து நம்ம பிறந்த தேதிக்கு அதை நம்ம பொருத்தமாக நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிக்கணும். அப்படி செலக்ட் பண்ண முடியாத சரியில்லாத நம்பர் வரும்போது நல்ல பேராகவும் நான் அமைச்சிக்கணும். அது டூ வீலராக இருந்தாலும் சரி தான், ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி தான்.
ரொம்ப சிறப்பாக வந்து Numerology சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.